கருணாநிதியில வந்து எந்த கேள்வியுமே கேட்காம இருக்கிறதா சர்ணா கவி கேள்வி கேட்டா கரணா கவிதி கிடையாது இப்ப வந்து எனக்கு வந்து சொன்னதை வச்சு வந்து நல்லாவே புரிஞ்சிருக்கு இப்ப இந்த விஷயம் புரிஞ்சதுக்கு அப்புறம் ஐடியும் நான் ஒரு உருவத்தை வந்து ஞாபகம் இருக்கு அளவுக்கு கடவுள் உருவம் சொல்லி சரி இதை ஞாபகம் ஞாபகத்துக்காக சாமி கும்பிடா இருக்கு அது சர்ணாநிதியா இதன் மூலியமா தான் எனக்கு எல்லாமே நடக்குதுன்னு நினைச்சா தான அதிகா அதாவது இங்க எடுத்துக்கோங்க சனாகி இப்ப சரணாஹிதிங்கறதே அகத்துக்குள்ள நடக்கறதுதான் செயலை பொறுத்த உங்களுக்கு வேலையே பிளான் சொல்லி அகத்த பொருள அளவு சரணாதி புறத்த பொறுத்த அளவுல வேண்டிய விஷயம் இல்ல புறத்த பொருத்த அளவுல நீங்க சர்நாகிதி அடைஞ்சிருச்சுன்னா நீங்க ஒரு வேலையுமே செய்ய முடியாது எந்த என்ன யார வேணாலும் எப்படி வேணாலும் நினைச்சு போகலாம்ங்கிற மாதிரி போயிடுவோம் அகத்தை பொறுத்தளவுல நீங்க வந்து அங்க உங்களுக்கு வேலையே இல்லைங்கிற மாதிரி அது நேச்சுரலா விட்டுற வேண்டியது தான் அங்க வந்து இறைவனுக்கு கூட அங்க வேலை கிடையாது ஏன்னா எல்லாரும் எல்லாமே இறைவனை கூப்பிட்டாலும் கூட இறையாவது செய்ய சொல்றதுன்னா இறைவனை கூப்பிட்டு அந்த இறைவனுக்கும் வேலை இல்லை நமக்கு வேலை இல்லை நமக்கு உதவி பண்றதுக்கு யாருமே தேவை ஏன்னா அங்க யாரு வேலையே இல்லையே வேலை இல்லாத இடத்துல யாரையுமே உதவி கூட வேண்டிய அவசியம் இல்லை அதனால நீங்க வந்து அகத்தை பொறுத்த அளவுல நமக்கு வந்து சரணாகிதிங்கிறது எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி போயிட வேண்டியதான் எல்லாத்துக்கும் ஓகே தான் சரணாகதி

பர்செப்ஷன் அதாவது சங்கல்பம் ப்ரேயர் வழிபாடு அப்புறம் விஷுவலைசேஷன் அகக்காட்சி காணலாம் சில டெக்னிக்கெல்லாம் சொல்லுவாங்க இவங்களை தான் அகத்தை சீவ் பண்ணுவதற்காக என்று சொல்லப்படுகிறது இவரை தேவையா தேவையில்லையா இல்லை அது எப்படி விளைவுகளை பற்றி யாருடைய ஒப்பீனியன் இப்ப நம்ம வந்து இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கறீங்கன்னா படத்தை போட்டு இந்த படத்தை காட்டி இது மரம் இது மாடு இது மனித அங்கே சொல்லி படத்தை காட்டி காட்டி சொல்றோம் இப்படி கடைசி வரைக்கும் நம்ம படத்தை காட்டி காட்டியே எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருக்க முடியாது ஒரு ஆரம்ப காலத்துக்கு இந்த மாதிரிதான் நம்ம பயிற்சி முயற்சிகள் இந்த அணுகுமுறைகள்லாம் எல்லாம் இதெல்லாம் ஒரு ஒரு ஆரம்ப கால பாடாங்கிட்ட வச்சுக்கிடலாம் சார் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த சங்கல்பங்கிறதே எல்லாத்துக்குமே புறத்துக்கு நீங்க என்னன்னு வச்சுக்கிடுங்க அகத்துக்கு வந்து அங்க அடையிறது இருந்தாலும் அடையிறதுக்கு அடையிறதுக்கிட்டே ஒண்ணும் இல்லை போது நீங்க ப்ராசஸ் பண்றது வேஸ்ட் வேணும் அது அதனால அதுல ஒண்ணுமே அது ஒண்ணுமே தேவையில்லை ப்ராசஸ் பண்றதே தப்புங்க முதல்ல வந்து ஆரம்ப காலத்துல பண்றது வந்து ஒரு ஜஸ்டிஃபை அது அதே மாதிரி யோகாவுமே கூட ஒரு ஆரம்ப காலத்துக்கு வந்து கரெக்ட் அது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்து நம்ம ஷேப் பண்ணி அப்படியே டெவலப் பண்ணி கொண்டு வர்றதுக்கு யோகா ப்ராசஸ் ஒரு அட்டைனிங் எல்லாமே ஆரம்ப காலத்துக்கு கரெக்ட் அதுக்கப்புறம் வந்து நமக்கு அடையறது ஒண்ணுமே இல்லைன்னு பிறகு அடையறதுங்கிறதா ப்ராப்ளமே நம்ம மெயின்டைன் பண்றதுங்கறதான் ப்ராப்ளமே அங்க வந்து நேச்சுரலா இருக்கணும் மனசை பொறுத்தளவுல நமக்குன்னு சொல்லி ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே பண்ணக்கூடாது எல்லாமே நேச்சுரலா என்ன ஃப்ளோ ப்ளோவரே ப்ரேயர் கொடுத்துருவோம் எனக்கு நல்ல புத்தியப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் சார் நான் படிக்கிறதெல்லாம் ஞாபகத்தில் வரணும் ஒரே டைத்துல இருந்து அதெல்லாம் அது இல்லாம அகத்தை கீழே கொடுத்துருக்காரு தானே நினைக்கிறேன் அந்த மாதிரி சொல்லலாமா இதெல்லாம் வந்து பொறத்துக்காக எடுத்துக்கலங்க கொஞ்சம் அகத்துக்குன்னு சொல்லி வேண்டியது இல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு என்ன ஓகேன்னு சொன்ன பிறகு நம்ம எதையாவது கொடுன்னு சொல்லி கேட்கறதே வந்து சரியில்ல ஆனா புறத்தை டீல் பண்றதுங்கிறது சில நேரங்கள நம்ம பியாண்ட் அவர் மாதிரி இருக்கு சிலது நம்ம கண்ட்ரல் கண்ட்ரோல்க்குள்ள எடுத்து தான் ஆகணும் நம்ம மீறி இருக்குது இப்போ அதெல்லாம் நம்ம வீட்டுல உள்ளவருக்கு ஒருத்தருக்கு உடல் உடல்ங்கிறது சரியில்லை அப்ப அதை காப்பாத்தி கொடுன்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணலாம் நம்ம கண்ட்ரோல் இல்ல டாக்டர் கூட சென்னை இருக்கிறாரு அப்ப நீங்க இறைவனை கூட நீங்க துணைக்கு கூடலாம் ஆனா அகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து கண்ட்ரோலுக்குள்ள வச்சுக்கிடாம நினைக்கிறதா தப்பு கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணும்னு நினைக்கிறதா தப்பு அதனால எனக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்கறதே தப்பு அது அதனால அங்க வந்து சுதந்திரமா இருக்கிறதா கரெக்ட் அது ஜெயசுமாரும் ஓகே அகத்தை விட்டுட்டோம்னா அகத்தை நம்ம சீரமைக்க முடியாது அப்படின்னு உறந்துட்டாலே ஞானம் இப்போ அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு சில சமயம் விட முடியுது சில சமயம் விட முடியல அந்த இது கட்டுப்பட்டு இருக்கு பரிபூர்ணமா பக்கத்தை சீரமைக்க முடியாத அந்த நிலையில நமக்கு அந்த பூரண சாந்தி அது கிடைக்குமா அதனுடைய ரிசல்ட் அதாவது அகத்த நான் கம்ப்ளீட்டா விட்டல அகத்த சீரமைக்க முடியாதது எண்ணத்துலயும் இல்ல செயல இல்ல கம்ப்ளீட் சரண்டர் அப்படின்ற நிலை என்னவா இருக்கும் அவங்க அகத்துல என்னுடைய செயல் எதுவுமே கிடையாது அப்படி அங்கே என்ன நான் என்ன உள்ள இப்போ இது வந்து ஒரு கண்ணாடிக்குள்ளே என்ன இமேஜ் நல்ல இமேஜ் என்ன இமேஜுன்னு சொல்லி நம்ம கேட்டோங்கம்மா கண்ணாடியில் தெரியக்கூடிய நல்ல இமேஜ் என்ன எது கண்ணாடிக்கும் நல்லா இருக்கு அதாங்க உள்ள வரும் உள்ள அதுக்குன்னு சொல்லி ஒரு இமேஜே இருக்காது அதனால் அது அதே மாதிரி என்ன அமைதிங்கிறதுமே கூட நாம வந்து அந்த யோகா ப்ராசஸ் எல்லாம் கடந்து வந்தனால தான் அந்த யோகா ப்ராக்சஸில் அமைதிங்கிறது ஒரு நல்ல ஒரு நல்லது ஒரு மகிழ்ச்சி ஒரு ஆனந்த நிலைங்கிறெல்லாம் நல்ல நிலை அதனால அது வந்து ஏதோ ஒரு இதில் நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுது அதுவும் பெப்ரவரி தான் இது நிலையாகவும் இல்லை சிறு செலவுன்னு கேஷன்னா ஒரு ஃப்ளோயிங் அவ்வளோ தான் எல்லாம் வர்றதெல்லாம் தோன்றதெல்லாம் மடஞ்சு போயிருது வந்ததெல்லாம் போயிட்டே இருக்கு எதுவுமே பெர்மெண்டாக இல்லைங்கிற நிலையில எல்லாத்தனுடைய வேகமும் குறைஞ்சிருது அவ்வளோ வேகம் ஃபுல்லா குறஞ்சிட்டு எந்த பையனோ அகத்துல இல்லாதப்போ ஏதோ ஒரு எந்தங்களையுமே இருக்காது ஏதோ ஒரு காசு ஒரு அந்த சைலன்ஸ் பீஸ்

இல்ல இப்ப வந்து இப்ப உங்களுக்கு நீங்க நல்ல மெயின்டைன் ஆயிட்டு மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு ஒரு சூழ்நிலை ஒரு பிரச்சனையான சூழ்நிலையில ஒரு டென்ஷன் வருது அப்போ டென்ஷன் வந்துட்டு அப்போ டென்ஷன் வரலாமா வரக்கூடாது உள்ள சொல்றேன் போயிருது இப்ப அப்படி நீங்க டென்ஷன் வரும் பொழுது அப்ப அங்க உங்களுக்கு ஒரு ஒரு அமைதி நிலையை மெயின்டைன் பண்ண ஏமாச்சு டென்ஷன் வரும்பொழுது அமைதி நிலை இருக்காதுல்ல அப்போ அது வந்து அப்ப நம்ம அமைதி நம்ம கொஸ்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கணும் அவசியமே இல்லை அமைதி இருந்தாலும் ஓகே போனாலும் ஓகே ஆனாலும் அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்றதுங்க ஒரு நிலையே கிடையாது பரிபூர்வம் பிறகு தான் நமக்கு சச்சி ஆனந்த நிலை கிடைப்போமா அப்படின்னு தான் கிடையாது இல்ல இப்ப இதுல இருந்தே என்னங்க சச்சித் ஆனந்த நிலைங்கிறதே நம்ம அந்த வேதாந்த புக்கு நீங்க பாத்துருக்கீங்களா நம்மளால சச்சி அந்த சச்சு தான் என்ன என்ன ஆனந்தம் தான் என்னங்க பண்ணி ஆனா இது எல்லாமே வந்து முதல்ல சித்து மட்டும்தான் இருக்குது அந்த சித்துனுடைய அட்ரிபியூஷன் தான் வந்து சர்க்குங்கறதும் கூட இருக்குது எது இருக்குங்கன்னா சித்து மட்டும்தான் இருக்குது அதனுடைய தன்மன் இன்டெஃபினிட்டா இருக்கு அது வந்து இன்ஃபினிட்டா இருக்குது அது வந்து விளக்க முடியாத அது வந்து டிஃபைன் பண்ணவே முடியாது டெபினிஷனுக்கு உட்படாத நிலையில சித்து அம்சம் இருக்குதுங்கிறது சொல்றதுதான் ஆனந்தம்ங்கிறது ஆனந்தம் தான் ஆனந்தம் கிடையாது ஒரு ஆனந்தம்னாலே ஒரு அனுபவங்கிற மாதிரி ஆயிடுது அது சாஸ்திரங்கள்ல அனுபவங்கிற மாதிரி அது சொல்லல அது அனுபவங்கிறனாலே இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும் சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும் அது வந்து சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது எல்லா எக்ஸ்பீரியன்ஸுக்கும் ஆதாரமா இருக்கு அது வந்து ஒரு ஆதார அம்சம் தானே அதை வந்து டிஃபைன் பண்ணவே முடியாது அதனால அந்த அது டிஃபைன் பண்ண முடியாத நிலையில இருக்கிறதா சித்துன்னு சொல்றது அந்த அதனால அந்த சித்த அம்சத்தை மாதிரி இருக்கிறதுன்னு சொல்லி அந்த சித்த அம்சத்தை வந்து நீங்க தனியா ஃபீல் பண்ணவே முடியாது நாம வந்து சித்துமே வந்து சித்தன் ஜடமும் சேர்ந்தா சித் ஜட நம்ம சொல்லுவோம் அந்த சித் ஜட கிரந்தி தான் நம்மளுடைய கான்சியஸ்னஸ் சொல்றோம் அந்த அந்த உண்மையான சித்தங்கிறது அவார்னஸ் அந்த அவார்னஸ்ஸ யாருமே ஃபீல் பண்ணவே முடியாது நான் வந்து அவார்னஸ்ல இருக்கிறேன் சிப் கான்சியஸ்ல இருக்கிறேன்னு யாருமே சொல்ல முடியாது ஆஹ் நம்ம சொல்ல முடியறது என்னன்னு சொல்லி சொன்னா கான்சியஸ்னஸ் சொல்ல முடியும் அந்த அறநிலை இல்ல ஆனா உள்ள நிலையில் உணர்ச்சி உணர்வு நிலை உணர்வுனா உணர்ச்சி நிலை உணர்ச்சி நிலை அந்த உணர்ச்சி நிலைதான் உணர்வா உணர முடியாது உணர்வுங்கிறது சித்தம்சம் உணர்ச்சிங்கிறது கான்சியஸ்னஸ் அந்த கான்சியஸ்னஸ்ல வந்து நல்ல விதமான கான்சியஸ்னஸ் இருக்கு மோசமான கான்சியஸ்னஸ் இருக்கு அது சூழ்நிலை தகுந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ஷனா வெளிப்படும் ஆனா என்னன்னு சொல்லிச்சோம்னா இப்ப நமக்கு வந்து கான்சியஸ் வந்து பாலோயிங் ஸ்டேட் போயிருக்கோம் அது வந்து நம்ம வந்து அதே வந்து சமைதானே ரொட்டேட் பண்ணி ஒரு வெயிட்ட கிரியேட் பண்ணავதுக்கு ஃளோயிங் ஸ்டேட்டுக்கு கொடுப்போம். ஒரு இது வந்து சமைதானே ரொட்டேட் பண்ணீங்கன்னா அது ஒரு வெயிட்டை கிரியேட் பண்ணிடுறது. இங்க நம்ம நம்ம இதிர கூட ஒரு ساينடிஸ்ட் அப்படிங்கறதுமா பூமியில வந்து தூசி உருதுசை கிடைக்கிறதே சமைதானே சுழன்றனால தான் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து நம்முடைய தனக்குதானே ரொட்டேட் பண்ற மாதிரில தான் அது ஒரு வெயிட் ஆயிருது நீங்க அந்த ரொட்டேட் பண்ணாம அதை அது வேற பண்ணாமசனுக்கு போயிடுவது அதனால நம்ம வந்து வேற போயிட்டு வரலாம் அது வேற டைமென்ஷனுக்கு போயிட்டு உங்களுக்கு தெரியும் அவ்வளவுதான் அது தெரிஞ்சதோட நம்ம பண்ணிட்டா போறோம் அதை நீங்க வந்து ப்ளோயிங் ஸ்டேட்ல இருக்கா தனக்குதானே ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கா வெயிட்ட கிரியேட் பண்ணுதாங்கிறது வந்து நமக்கே தெரியாது ஸ்டேட்ல இருக்குதுங்கிறது தெரிஞ்சிட்டா போறோம் து ஒமே கிடும் அடையின்றது ஒண்ணுமே கிடையாது முயற்சி செஞ்சாலும் முயற்சி செய்தாலும் அடைய வேண்டியது நம்ம எத்தனை ஞானம் இது கர்மா வழிவிடணும் ஞானம் அடையணும் அப்படி கர்மால ஏடி கேட்டாயிடும் அகத்துக்கு வந்து நீங்க இந்த நிலைக்கு வந்துடுறீங்களா இங்க வந்து எந்த கர்மாவும் கட்டுப்படுத்தாதுங்களா அகத்துல கர்மா என்ன அகத்துல கர்மா என்ன கர்மா அகத்துக்குள்ள நீங்க வந்து இந்த பிரவாதத்துக்கு வந்துட்டீங்கனாலே அந்த ப்ளோயிங் ஸ்டேட் வரும்பொழுது அது பியாண்ட் கர்மா தான்

இந்த இன்பத்து மேல டிமாண்ட் கொஞ்சம் குறைஞ்சிடும் டிமாண்ட் குறைஞ்சிட்டுங்கனாலே நமக்கு சரி சிறப்பு இருந்தாலும் ஓகேதான் இல்லைன்னாலும் ஓகேங்க தான்ங்கிறத பார்த்து ஆமா நன்றி